இந்துக்களை அழிக்கணுங்கிற கொள்கை முஸ்லீம் கட்சிகளுக்கு இல்லை. இந்துக்களை அழிக்கணுங்கிற கொள்கை முஸ்லீம் கட்சிகளுக்கு இல்லை. இருந்தாலும் அவன் வாதத்துக்கு கேட்பான். எப்படி கேட்குறான்னா, இதை சொல்லிக்கிட்டு என்ன செய்வான்னா, உங்களுக்கு இருக்கும்போது எங்களுக்கு ஏன் இந்துக்களுக்கு ஏன் ஒரு கட்சி இருக்கக்கூடாதுன்னு கேட்பான். இந்துத்துவா சக்திகள் வளர்வதற்கு தான் உதவுவாங்க. இந்துத்துவா சக்திகள் வளர்வதற்கு தான் உதவுவாங்க. முஸ்லீம்லாம் அங்கிட்டு சேர்ந்தா நம்ம இங்கிட்டு சேருவோம் அசம்பிள் பண்ணுறதுக்கு உதவும். முஸ்லீம்லாம் அங்கிட்டு சேர்ந்தா நம்ம இங்கிட்டு சேருவோம் அசம்பிள் பண்ணுறதுக்கு உதவும். அப்போ இதை வச்சுக்கிட்டு அதை நியாயப்படுத்துறதுலாம் வந்துச்சுல, அது இது தவிர வேற என்ன நன்மை நமக்கு விளைஞ்சிருக்குது?
இங்க நடக்கிற நிகழ்வு என்னன்னு கேட்டா, பாகிஸ்தான் என்ற சொல்லின் வழியாக பாகிஸ்தான் நாடப்பட்டால் இங்க யாருக்கும் கருத்து வேறுபாடே இல்லை.
ஏன்னா அது சம்பந்தப்பட்ட நாட்டினுடைய அதிபரே சொன்னாரு, கடந்த முப்பது வருஷமா நாங்க தீவிரவாதத்தை ஆதரிச்சு தான் இருந்திருக்கிறோம், ஆனா இதை நாங்க செய்யலன்னாரு. இந்த வேலையை நாங்க செய்யல, அப்படி நாங்க செஞ்சதா நீ நிரூபிக்கிறதா சர்வதேச நீதிமன்றத்தை வந்து நிரூபிங்க, ரெண்டு பேருக்கும் பொதுவான ஏதாவது ஒரு நாட்டுல வந்து நிரூபிங்க, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறோம், இதை நாங்க செய்யல, ஆனா நாங்க தீவிரவாதத்தை கடந்த முப்பது ஆண்டுகளாக எங்கள் நாட்டிலே நாங்கள் ஆதரித்து விட்டோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். பத்திரிகையாளர்களை சந்தித்து அந்த செய்தியை தெளிவுபடுத்தியிருக்கிறார். சிக்கல் எங்க வருதுன்னு கேட்டா, பாகிஸ்தான் தீவிரவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறது, அதனை தாக்குகிறோம் என்று தாக்குதல் நடத்தினால் இங்க இருக்கிற எந்த முஸ்லீமுக்கும் அது எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஆனா என்ன பண்றான், பாகிஸ்தான் என்ற சொல்லின் வழியாக பாகிஸ்தானை குறிக்காமல் இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் அந்த வார்த்தையின் வழியாக அவன் குறிக்க விரும்புகிறான். அதான் பிரச்சனை. பாகிஸ்தான் என்ற சொல்லின் வழியாக பாகிஸ்தான் என்ற நாடு நாடப்பட்டால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சொல்ல சொல்வதன் வழியாக என்ன சொல்ல வர்றான், பாகிஸ்தான் அப்படின்னா முஸ்லீம், அந்த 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 உணர்வு ஏற்படணும். அப்படின்னா முஸ்லிம் என்று சொல்லப்பட்டால் அதற்கு எதிர் எதிர்ப்பதமாக இருக்கிற இந்தியா என்பதற்கு பதிலாக இந்துக்கள் என்கிற வார்த்தையை பொருத்தலாம். திட்டமிட்டு மிக நுட்பமாக அந்த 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 உணர்வு கட்டமைக்கப்பட்டுருச்சு நாடு முழுக்க.
இவர் வந்து மதுரை ஆதீனம், ஒரு சைவ மரபை சேர்ந்த ஒரு மடத்தினுடைய அதிபதியாக இருக்கிறார். இவர் அந்த ஒரு மா மடத்துக்கு போயிருக்கிறாரு, அந்த மாநாடு போயிருக்காரு. அந்த மாநாட்டில் போய் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய காரை திட்டமிட்டு யாரோ இது பண்ணி என்னை கொலை முயற்சி, என்னை திட்டமிட்டு என் காரை அடிச்சு தூக்க போயிருக்கிறாங்கன்னு. முதலில் இந்த செய்தி கேட்ட உடனே எல்லாருக்குமே என்னடா அது, யாரும் இவருக்கு கொலை முயற்சி செய்யறாங்களா, இவரை எதுவும் அச்சுறுத்தல் பண்றாங்களா, இவர் கொள்ளை முயற்சி நடக்குதா அப்படிங்கிற ஒரு இது விஷயம் வரும். அது மட்டும் இல்லாமல் அவர் அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார், குறிப்பிட்ட மத அடையாளங்கள் உடையவர்கள் அவர்கள் தான் திட்டமிட்டு என்னை இது பண்ணாங்க, என்னை வந்து அன்னை மீனாட்சி என்னை காப்பாத்திட்டான். நல்லா கவனிச்சு பாருங்க, மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் அவங்க யாரை குறிப்பிடுறாங்க? எப்பயும் வந்து இந்து முஸ்லீம் மத கலவரத்தான தூண்டி விடுறது. முஸ்லீம்ஸ் திட்டமிட்டு அதுவும் மதுரை ஆதீனத்தை கொலை செய்ய முயற்சி பண்றாங்களாம், என்னைய மதுரை மீனாட்சி காப்பாத்திட்டான். இந்த ஸ்டேட்மெண்ட்டை எங்க வந்து சொல்றாரு? இந்த மாதிரி வேற ஒரு மத அடையாளம் கூட இது, அதாவது அந்த வேகத்துல இவர் இதை கவனிச்சிட்டாரு, ஒரு மத அப்படி போட்டவர் தான் வந்து பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எங்க சொல்றாரு? ஆளுநர் ரவி, அவங்க ஜே பி நட்டா, அவங்க அந்த பிஜேபி ஆட்கள்லாம் இருக்கின்ற மேடையில் வைத்து இப்படி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை, ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போறார். இன்னைக்கு பகல்காம் தாக்குதல் நடக்குது, பன்னெண்டு பதிமூணு நாள் ஆச்சு, இன்னைக்கு வரையும் தீவிரவாதியை கண்டுபிடிக்கல. எல்லாருமே கேட்கறாங்க, தீவிரவாதி எங்க, தாக்குதல் நடத்தினவன் யாரு, நடத்தின அமைப்புக்கான ஆதாரம் எங்க, ஐநா சபையில கொடுக்குறீங்களா, போர் தொடங்க போறீங்களா, அப்ப இவங்க தான் பண்ணாங்கன்னு உறுதி ஆயிடுச்சா, எவிடன்ஸ் இருக்கா? இந்த மாதிரியான தேடலோ கண்டுபிடிப்புகளோ இதுவரை எதுவுமே நடக்கல. ஆனால் சுட்டு கொன்னவன் யாருன்னா முஸ்லீமு, செத்து போனவன் இந்து. சுட்டு கொன்னவன் முஸ்லீமு, செத்து போனவன் இந்து. அவன் எல்லாம் என்ன சொன்னா? அல்லாஹ் அக்பர்னு சொன்னான். அவன் வந்து பிஸ்மில்லான்னு சொன்னான். யாரு? தீவிரவாதிகள். தீவிரவாதிகள் குல்லா வச்சிருந்தாங்க. தீவிரவாதிகள் சுன்னத் செஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு இந்துக்களை கொண்டுட்டு முஸ்லீம்களை பார்த்தோன்னா சலாம் வச்சு போயிட்டாங்க. இதைத்தான் பரப்புவதில் வேக வேகமா இருக்கு வட இந்திய ஊடகங்களும் இவர்களும்.
காசால வந்து இருபத்தி மூணு லட்சம் பேர், கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் வீடுகளை பூரா தரமட்டமாக்கியாச்சு. அவங்க மக்கள் பூரா அனாதையாக இருக்காங்க, சாப்பாடு உள்ள விட மாட்டுறாங்க. பசி பட்னியில் ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஐம்பதுலேருந்து நூறு பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க டெய்லி. இப்போ இந்த மாதிரி சூழலில் வந்து பாலஸ்தீன மக்கள் இருக்காங்கல்ல, இது வரைக்கும் கொல்லப்பட்ட அப்பாவி மக்கள், இவ சொல்ல எழுபதாயிரம் எழுபதாயிரம் பேர்ன்றாங்க. ஆனால் எப்படி கணக்கு வச்சாலும் உள்ளுக்குள்ளே மாட்டி செத்தவங்கெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் வந்து செத்துருப்பாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் வந்து கைகால் ஊனமாக அடுத்த எதிர்காலத்தில் ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு இருபத்தி மூணு லட்சம் பேரில் வந்து அஞ்சு லட்சம் பேர் வந்து இப்போவே அவுட்டு. அப்புறம் இப்போ வந்து பட்னியாக போட்டு கொண்டுட்டு இருக்காங்க டெய்லி.